இந்த இனிய ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்தை நம் கையில் பகவான் கொடுத்திருக்கிறார். இதில் எவ்வளவு நாமம் சொல்ல முடியுமோ அந்த நாமத்தை நாம் இனிமையாக சொல்ல வேண்டும். மனதில் சந்தோஷத்தோடு சொல்ல வேண்டும். நாம் சொல்லும் அந்த இனிமையும் சந்தோஷமும் மற்றவர்களை பற்றி கொள்ள வேண்டும். அதை அடக்கத்தோடு சொல்ல வேண்டும். நாமம் சொல்வதற்கு போதேந்திராள் அவர்கள் நாம ரசோதயம் என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதில் வெறும் நாமத்தை இஷ்டப்படி சொல்பவர்கள் எல்லாம் மிகவும் ஆரம்ப நிலையில் இருப்பவர்கள், பக்தி உள்ளவர்கள். அதை சொல்லும் பொழுதே ஆண்டாள் சொல்கிறாள் அல்லவா, செய்யாதன செய்யோ தீக்குறளை சென்றோடு. அதே போல் பொய் சொல்வது, மற்றவர்களை புண்படும்படி பேசுவது, இஷ்டப்படி நடந்து கொள்வது.